மகாதேவா சர்வ சதா சிவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவ
சம்போ மகாதேவா சர்வ சதா சிவா சர்வகலாதரா சகலமும் தேவா
சர்வ காரண சகலமும் நீயே தேவா.
சந்தகலாதரா சகலமும் சந்தகலாதரா சகலமும் தேவா. அங்காதவே நின் பாதம் பணிந்து இருக்கிறேன், எங்களுக்கு நல்லறம் அருள்வாய் தேவா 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 தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
இங்கு முருகனாக வேடந்தாக்கி நடிக்கும் கே டி ஏ காளிமுத்து அவர்களுக்கு கிராமத்து சார்பாக பொன்னாடை படுகிறது.
நீங்க தான் கையெட்டணும், நாங்களே தூக்கிறதா கைய. பொன்னாடை போத்தும் போது இந்த பொன்னாடை தங்களுக்கு மனதார போத்துகிறோம்னு சொல்லி நீங்க ஏத்துக்கணும். இவங்களுக்கு கறி சாப்பாடு, சம்பளம் வேற, சாப்பாடு துண்டு வேறையா நடிக்கிறீங்க. வந்தாரை வரவேற்று எங்கள் அத்தனை பேருக்கும் பொன்னாடி போற்று மகிழ்வித்து மாபெரும் காம் கிராமத்தர்கள் அனைவருக்கும் நான் சந்திருக்கின்ற கலைக்குழு சார் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். உண்மையிலேயே ஒரு சில ஊர்களில் நான் வரும்போது ஒரு பத்து பேர் உட்காந்துருப்பாங்க. அது எல்லா ஊரும் சொல்ல முடியாது. ஆனால் சிறப்பான கூட்டம் அமைந்திருக்கிறது. இதுவரையிலும் அதாவது வள்ளிக்கு முருகப்பெருமானுக்கு திருமணம் நடக்கும் போது நீங்க எல்லாம் அர்ச்சனை அர்ச்சனை போடணும். போட்டாத்தே அதனுடைய சிறப்பு. செவ்வாய் தோஷம் யார் யாருக்கு இருக்கிறதோ அத்தனை பேருக்கு நீங்கி புண்ணிய ஜென்மத்தை எடுக்கலாம். ஏன்னா முருகப்பெருமானை பழனிக்கு போனால் தான் பார்க்க முடியும், அறுபடை வீட்டில் திருச்செந்தூர் போனால் பார்க்க முடியும், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை அப்படிங்கிற பல ஊருக்கு போனால் தான் பார்க்க முடியும். ஆனா முருகனை நேரே வந்து உங்களை பார்க்க வரும்போது மன சந்தோஷம். சிறுசு ரீதி சமூகம் என்று சொல்லக்கூடிய முத்தொழுக்கு அதிபதியை வழங்கக்கூடிய சிவனுடைய நட்சத்திர ஆர்த்தி பிறகு பிறந்தன. இந்த ஆர்த்தி சரவண பிரிவுகளை அங்கே கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்த காரணத்திற்காக கார்த்திகை நாமத்தை சுட்டி உலகத்தில் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதிரம் கடைசியில தர்ம வள்ளுவன அந்த அடிப்படையோடு சூரன் வாங்கி வரத்தன் காரணமாக தேவர்கள் சிறை வைக்கப்பட்டான். அவன் அழித்து சூர சங்காரம் செய்து தேவன்கிற பெண்ணை மனம் செய்து கொடுத்து விட்டு என நேராச்சு. ஆக சந்திக்கக்கூடிய ஆட்களை சந்திப்பதற்காக இந்த வழியை மனமுடிப்பதற்கு வந்து கொண்டிருக்கிற காணக்கூடிய குறவை எதிர்நோக்கி காத்திருந்த பிறகு ஆக வேண்டிய காரியங்களை கவனித்து பார்க்கிறாங்க.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்?
கடலில் கருவாகி புனலில் உருவான் கந்தனூர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்கள் சிந்தையூர். குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலில் கண்ட சுகம் என்னவோ? குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலில் கண்ட சுகம் என்னவோ? தொண்டர் பலர் பெயரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ? அழகென்று முருகன் நாவின் புனிதல் இளவன் பெயர் கொண்டதை. அழகென்று முருகன் நாவின் புனிதல் இளவன் பெயர் கொண்டதை. பழகும் தடுப்பார்க்கு அருமை கூறார் பழமீ சொன்னதால் பழமீ சொன்னதால் கருவாகி புடலில் உருவார் அந்த ஊர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்கள் சிந்தையூர். வாழும் மனிதர்கள் சிந்தையூர். முருகப்பெருமானே, அங்கிருந்து சிறந்தார்ந்த வணக்கங்கள்.
வாருங்கள் காணப்போகிறேன். வந்தாரை பிறப்பு தமிழ் மரபு தமிழ் கொண்டாரு அழகான முறையோடு வரவேற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள் உண்டு. இசையோடு தாங்களை வரவேற்கும் நகரத்தோடு இதுதான சுரஞான இசையே,
இனிதான சிவஞான இசை வேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, எனதன்பு துயர்வான தவயோகியே,
அன்பு துயர் பாட தவயோகியே,
எனதன்பு துயர்வான தவயோகியே, இனிதான சுரஞான இசை மேதையே, நாரதரே நாரதரே.
இனிதானே
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போடு வர காணப்படுகிறேன்.
முருகப்பெருமானே, கந்தா கடம்பா கார்த்திகை பாலா அடியனுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்கள் ஐயா.
வந்த காரணம் யாது?
காலையிலிருந்து நேமசில் முடித்து மூர்த்திகள் மூன்றையும் தரிசித்து கீர்த்திகள் அனைத்தையும் பெற்று பிறகு தாங்களை காண வருகையில் பூலகத்தில் வேலிவை சேர்ந்த அருகாமையிலே திரைச்சோலை மத்தியிலே அழகான ஒரு அற்புதமான கனி கடந்த முருகப்பெருமானே,
கனி சிறப்பு சொல்லுங்க.
இதோ சொல்லி முருகா. மாங்கனிக்கும் தேங்கதல்வி வக்கடிக்கு தேடி நிற்கும்
ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் ஐயா. முருகா முருகா
நான் கணிந்த அக்கடியை இக்கடலை கொய்யாமல் கொய்யளித்துக் கொள்வீர்
முருகா.
முருகா முருகா முருகா.
கனி யார் பார்த்தது?
நான் தான் பார்த்தேன், நான் தான் பார்த்தேன்.
நீங்க எல்லாம் ஒட்டிக்கார. மாங்கனிக்கும் வேந்தர்கள் நீங்க வங்கனிக்கு மேல மேல் இருக்கும்.
ஆமாங்க, அவர் சொல்லிட்டாரு பூரித்திறன் ஐயா.
பூங்கனியை கண்டு மனம் பூரித்து என்னாரு. நீங்க பூரிச்சீங்களா அவரா?
நான் தான் பார்த்தது. பின்பாட்டு அவர் கொஞ்சம் முன்னாடி போயிட்டார். அவர் அவர்
அப்படி இல்லை. இடம் பொருள் ஏவல் காலத்தை நேரத்தையும் அனுசரிக்கணும்.
அனுசரிக்கணும்.
அப்ப நம்ம செய்வது பூரா இப்ப நான் மட்டும்தான் இன்னைக்கு சாயந்தரம் தான் நாடகத்தை முடிப்பேன்.
ஆமா ஆமா,
சாயந்தரம் தான் முடியும் நாடகம். அதுக்காண்டி நான் சாயந்தரம் வரலும் வந்து படையளிக்க முடியுமா? வேலை பார்க்க முடியுமா?
எப்படி உட்கார்ந்துருக்க முடியும்?
இப்ப என்ன செய்யணும்?
நேரத்தையும் காலத்தையும் அனுசரிக்கிற மாதிரி நம்ம எந்த நோக்கத்தில் இருந்தோமோ அந்த நோக்கத்தை சரியா முடிஞ்சு வச்சு.
கனியை பார்த்தாலே முடிஞ்சு போச்சு. அங்க போன இங்க போனா தேவையில்லாத விஷயம் அது. நேரம் ஆகி போச்சு.
சரி முருகா,
அந்த கனிக்கு சிறப்பு சொல்லிட்டீங்க. இந்த கனியை பத்தி விவரங்களை, ஏன்னா எதை எதிர்பார்க்கறாங்களோ அதை கொடுக்கணும். பையன் தெரியும்.
நிச்சயமா.
சாக்கியமென மொழியை சாக்கியமென மொழியை
சுமைதல் கரிகை
சுவைதருமே கவியை
நோக்கும் பொழுதைய புலன்களுக்கெல்லாம்
நோக்கு மொழியை புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதைய புலன்களுக்கெல்லாம் சுமைதல் கடிக கடிக கடிக.
நோக்கும் பொழுது ஐம்பது எடுக்க சொல்லியா?
முருகப்பெருமானே, முருகப்பெருமானை கண்களால் கண்களால் பார்த்தேன்.
உங்களுக்கு எத்தனை தந்துச்சு? என்ன என்ன டவுட் போங்க பாத்தீங்க.
அழகான அந்த ஆமா ரசிக்கலாம்.
நீங்க அழகை ரசிக்கலாமா?
ஆனா தவறான எண்ணம் கூட முருகா முற்றும் ஆமா ரசிக்க இல்லை ரசிக்கலாம்.
நீங்க முற்றும் துறந்த முடிவது முற்றும் துறந்த முடிவர். நீங்க அழகை பார்த்து ரசிக்கலாமா?
ஆனா அதை எண்ணத்தை அனுபவிக்கக்கூடிய எண்ணம் மட்டும் இருக்கக்கூடாது.
அது அப்படி இல்லைங்க. இப்ப இறைவன் வழிபட போறோம், வழிபட போறோம் ஒரே நிலை.
ஆமா
என் நிலை மாறிவிட்டாலும் தன்னிலை மாறக்கூடாது.
ஆமா
முருகனை பார்த்து நினைச்சு முருகப்பெருமானே காட்சி கொடுத்து சொன்னா நல்லா இருக்கு.
சரி
இப்ப ஒரு சின்ன கதை.
கதை நிறைய சொன்னா நேரம் இல்லை.
முருகா, முருகனுடைய சிலையை வடிவிக்கிற கொடுத்த இடம் ஒரு அமை அமைப்புகளை மாறுது.
எப்படி?
முருகனுடைய சிலையை அதோடைய அலங்காரப்படுத்துவாங்க.
ம் ம்
ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமா இருக்கும். ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா முருகனை தன்னை அறியவனே பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கும் சிலை.
சரி விடுங்க, பார்க்கலாம், கண்ணுக்கு பாக்குறீங்க. அப்ப நாசியா
நாசினால் நுகர்ந்து பார்த்தேன், மோந்து நுகர்ந்து பார்த்தேன்.
மோந்து பார்த்தீங்களா? என்னங்க அதான இயல்பு.
ஆமாம்,
நுகர்வதுன்னா மோந்து பார்க்கறது. மோந்து பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
நுகர்ந்து பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
நல்ல மனம்,
போய் மோந்து பார்த்துருக்காரு. மோந்து பார்த்த உடனே நல்ல நறுமணம் அழகா தெரிஞ்சிருக்கு.
நல்ல நறுமணமா தெரியும்.
அப்ப மோந்து பார்த்துட்டீங்க.
ஆமாமா, செவிதால் கேட்டேன்.
அடுத்து அது எப்படி இது பொய்யா தெரியுது?
என்ன முருகா, காதால் கேட்கலாம் முருகா.
காதுல கேட்க முடியுமா? இப்ப சத்தம் இருக்க அந்த தட்டுங்க தட்டுங்க, காது கேக்குது, கேக்குது, இந்த இருக்கு கேக்குது.
கேட்கு கேட்குது.
கனி சத்தம் எப்படி கேட்கும்?
கனிகளில் இலையோடு உரசக்கூடிய ரீங்காரமான சத்தம்.
எது ஒரு சொல்லு?
கனிகள் இலையோடு உரசுகின்றது.
நீங்க ஒரு சொல்லைய பயந்து வருது.
நான் உரசல முருகன் என்ன ஒரு பெருமாளே பயந்து.
ஏன்னா முனிவர்களை இப்ப நம்ப முடியல. ஏன்னா முனிவர் பார்த்தா உடனே பார்த்த உடனே குழந்தை உண்டாயிரும் இல்லையா?
நிச்சயமாக இருக்கு.
கதை இருக்கா இல்லையா? சரிங்களா?
அப்படிப்பட்டவர் கிடையாது.
ஆக நோக்கம் பொழுது ஐந்து சுவை என்று சொல்லும்போது இது கனிமொழி தெரியவில்லையே.
கனிகளை முருகப்பெருமானே கண்ணியை பார்த்து வந்தேன்.
யார் அவள்?
ஆதிகள் கொடுத்தவர்க்கு பாதியில் இருக்கிற அமர்ந்தவள்ளி சுந்தரவள்ளி பெண்மகள்
ஆதியில் உணர்ந்தவாக்கு பாதி முடிஞ்சு போச்சு. நீ நிறுத்தி கேட்டு போட்டு வரணும்.
நிச்சயமாக
நான் எப்படி புறப்பட வேண்டும்?
பெண்மகள் வேறுகுத்தை சார்ந்த பெண்மகள்.
ம்
ஆகவே அவங்க குல ஆச்சாரத்தின்படி தாங்கள் வேடுவராக சென்று திருமணம் முடித்து இந்த உலக மக்களுக்கு நாம் காட்சிக்கு கொடுக்க வேண்டும் முருகப்பெருமானே.
ம் திருமணத்துக்கு வருவீங்களா?
நிச்சயமாகவே முருகப்பெருமானை கையிரண்டு பூமாலையும் என் நாவேடு தமிழ் என்று சொல்லக்கூடிய பாமாலை பாடுவார்கள் முருகப்பெருமானே.
என்ன கொண்டு வருவீங்க? என் திருமணம் நடக்கும் போது இந்த மக்கள் அமர்ந்து இருக்க வேண்டும். இருப்பாங்களா?
நிச்சயமாக இருப்பாங்க.
இருக்க வைக்கணும்.
இவங்க எங்கேயும் போக மாட்டாங்க.
வருகிறேன். வரணுமா? வரப்பா.
சரி அவருக்கு ஐயா, என்னை கிளறாங்க, நான் ரொம்ப பொறுமையா நிற்கிறேன். நீங்க டயத்தை அவங்க டயத்துக்கு நீங்க விட்டீங்களா? அவங்களோட நேரத்தை விட்டீங்களா? யாரும் இங்க ஒன்றும் தெரியாமலாம் வர மாட்டாங்க. என்னை மூணு மணிக்கு விட்டீங்க. அவர் ஐயா நான் எத்தனை மணிக்கு வர்றது? ராஜபாட்டு வரக்கூடிய நேரம் மூணு மணி. அவர் எத்தனை மணிக்கு வந்திருக்காரு? நாங்கள் நாங்கள் வந்து ரொம்ப அன்பா இருந்துட்டு நாங்கள் ஐயா, நீங்கள் உங்கள் ஊர் இது, உங்கள் ஊருக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் செய்வோம். அதை மீறி நாங்கள் செய்யக்கூடாது. அதனால கடலை காண்கிறேன். அடே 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 இதை சொல்லிடுவாங்க. கடலை காலையில் விடுங்க, வேண்டாம். இங்க பக்கம் மற்றவங்களும் வரும்போது சும்மா இருக்கீங்க. நாரதர் ராஜ கடலலை கடலலை கால்களை முத்தம் தேடும் பூக்களை சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தால் அந்த கண்ணீரலை கடல் அலை கால்களை முத்தம் தேடும் புதுக்களை சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தால் அந்த கண்ணீரலை கடல் அலை கால்களை முத்தம் தேடும் புதுக்களை. காதல் என்னும் ஒரு ஆழவிதை கருகிய போவது நியாயமில்லை.
கழுவியே போவது நியாயமில்லை.
காதல் என்னும் ஒரு ஆழவிதை கருகிய போவது நியாயமில்லை. ஏங்கிய கேட்கிற கோடி முறை,
ஏங்கி நான் கேட்கிறேன் கோடி முறை.
ஏங்கிய கேட்கிற கோடி முறை, இதற்குள் எதற்கடி வெட்கத்திரை. கடல் அலை கால்களை முத்தம் தேடும் புதுக்களை. உள்ளத்தை நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டிலே மட்டும் நீ உப்பு தந்தாய்.
உதட்டிலே மட்டும் ஏன் உப்பு தந்தாய்?
உள்ளத்தை நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டிலே மட்டும் நீ உப்பு தந்தாய். தித்திக்கும் தேன் தமிழ் ஓர் கவிதை,
தித்திக்கும் தேன் தமிழ் ஓர் கவிதை.
தித்திக்கும் தேன் தமிழ் ஓர் கவிதை, நீயோ சொல்லடி புது கவிதை. கடல் அலை கால்களை முத்தம் தேடும் பூக்களை. கள்ளத்தில் நாடிட்ட முத்தங்களை கை கொண்டு நீயோ உடைத்து விட்டாய்.
கை கொண்டு நீயோ துடைத்து விட்டாய்.
கள்ளத்தில் நாடிட்ட முத்தங்களை கை கொண்டு நீயோ உடைத்து விட்டாய். உன் எண்ணத்தில் நாடிட்ட முத்தங்களை
உன் எண்ணத்தில் நானிட்ட முத்தங்களை
இதை கொண்டு நீ துடைத்திடுவாய் கடல் அலை கால்களை முத்தம் இடும் புதுக்கலை சத்தம் இல்லாத முத்தங்களை கற்றுத் தந்தாய் அந்த கண்ணீரலை கடல் அலை கால்களை முத்தம் இடும் புதுக்கலை. இதுவரையில் தெல்ல தெளிவாக ஒளிபெருக்கி செய்து கொடுத்த வீரசாடிய உரிமையாளர்களுக்கும் வீரசாரி என்ன எம்எஸ்கே ஆடிய உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையிலே நல்ல வாய்ப்பினை வழங்கிய அறுபது வாய்ப்புகளை அன்பாலயுடைய அறக்கட்டத்தின் வீதியின் தலைவருமாகிய திரைப்பட நடிகரும் மற்றும் நாடகத்தின் சிம்மாசப்படமாக வழங்கக்கூடிய எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் ஊரில் வசிக்கக்கூடிய அத்தனை உள்ள உள்ளங்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் குறிப்பாக என்னை போல் தாய் பத்து மாத கருவழி சுமந்து இந்த உலகத்துக்கு வெளிச்சத்து கட்டிய என்னுடைய தாய்மார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.